திருக்குறள் அதிகாரம் 26. புலால் மறுப்பு. திருக்குறளும் சனாதன தர்மமும் ஒன்றுதான் என்பதை உரிய ஆதாரத்துடன் நிரூபிக்கும் பதிவு. திருக்குறள் 251. தன்னூன் பெருக்கற்கு தான் பிறிதூணுண்ணல் எங்ஙனமாளும் அருள். விளக்கம்: தன் உடலை வளர்ப்பதற்காக மற்றொரு உயிரின் உடலை, அதாவது இறைச்சியை உண்பவன் எப்படி தன் நெஞ்சில் அருளை, அதாவது கருணையை கொண்டிருக்க முடியும்? பிற உயிரை கொன்று தின்பவனிடம் அருள் இருக்க முடியாது. மகாபாரதம் அனுசாசன பர்வம் 115.22. ஸ்வ மாம்சம் பர மாம்சேன யோ வர்தயித்தும் இச்சதி ந தஸ்யாத்ப்யுத்விஜதே பூதம் ஜாது கிஞ்சித் கதாச்சன. விளக்கம்: எவன் ஒருவன் மற்றொரு உயிரின் மாமிசத்தைக் கொண்டு தனது மாமிசத்தை, அதாவது உடலை வளர்க்க விரும்புகிறானோ, அவனைவிட கொடியவன் எவனுமில்லை. அவனிடம் ஒருபோதும் கருணை தங்குவதில்லை. மகாபாரதத்தின் அஹிம்சா தர்மமே இதையே வலியுறுத்துகிறது. மனுஸ்மிருதி 5:51. அனுமந்தா விஷசிதா ஹந்தா கிரய விக்ரயீ சம்ஸ்கர்த்தாச்சோ உபஹர்த்தாச்ச காதகஷ்சேதி காதகாக. விளக்கம்: ஒரு உயிரைக் கொல்ல அனுமதிப்பவன், அதைக் கொல்பவன், துண்டு போடுபவன், விற்பவன், வாங்குபவன், சமைப்பவன், பரிமாறுபவன் மற்றும் அதை உண்பவன் இவர்கள் அனைவரும் அந்த கொலையில் பங்கு கொண்ட பாவிகளே. இதில் உண்பவனையும் கொல்பவனாகவே சனாதன தர்மம் கருதுகிறது. சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு. அருளும் ஊனும். முந்தைய அதிகாரத்தில் அருளே மேலான செல்வம் என்று பார்த்தோம். அந்த அருளின் முதல் எதிரி கொலை. பிற உயிரின் வலியை தன் வலியாக கருதாத ஒருவனுக்கு அருள் பிறக்காது. இதைத்தான் வள்ளுவர் எங்ஙனமாளும் அருள், அதாவது அருள் அங்கே எப்படி தங்கும் என்று கேட்கிறார். ஆத்ம தத்துவம். அனைத்து உயிர்களிலும் உறையும் ஆத்மா ஒன்றுதான். தன் ஆத்மாவை வளர்க்க இன்னொரு ஆத்மாவின் கூட்டை, அதாவது உடலை சிதைப்பது ஆன்மீக ரீதியாக முரண்பாடானது. அஹிம்சா பரமோ தர்மக. சனாதன தர்மத்தின் உச்சக்கட்ட அறமான அஹிம்சையின் முதல் படி புலால் மறுப்பு. உடல் ஆரோக்கியத்திற்காக என்றாலும் கூட ஒரு உயிரின் உயிரை பறிப்பது தர்மத்திற்கு எதிரானது.
திருக்குறள் 252. பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. விளக்கம்: பொருளை பேணி காக்காதவர்களுக்கு அந்த பொருளால் வரும் பயன் எப்படி இல்லையோ, அதுபோல புலால் இறைச்சி உண்பவர்களுக்கு அருள் என்னும் செல்வத்தால் வரும் பயன் அருளாட்சி இருக்காது. செல்வத்தை பாதுகாக்கத் தெரியாதவன் ஏழையாவான், புலால் உண்பவன் கருணையற்றவன் ஆவான். மகாபாரதம் அனுசாசன பர்வம் 115.52.
ய காததி ச மாம்சானி ச ஹந்தா தத்ர சம்சயः யஸ்து ந காததே மாம்சம் ச தயாளுரிதி ஸ்மிருதஹ. விளக்கம்: மாமிசத்தை உண்பவன் அந்த உயிரை கொன்றவனுக்கு சமமானவனே, இதில் சந்தேகம் இல்லை. எவன் ஒருவன் மாமிசத்தை உண்ண மறுக்கிறானோ அவனே உண்மையான தயாளன், அதாவது அருள் உடையவன் என்று சான்றோர்களால் மதிக்கப்படுகிறான். மனுஸ்மிருதி 5.52. ஸ்வமாம்சம் பரமாம்சேன யோ வர்தயித்தும் மிச்சதி அனப்யர்ச்ய பித்ருன் தேவாம் ததோ அந்யோ நாஸ்தி அபுண்யக்ருத். விளக்கம்: மற்றொரு உயிரின் மாமிசத்தைக் கொண்டு தன் உடலை வளர்க்க விரும்புபவனை விட பெரிய பாவி எவனும் இல்லை. அத்தகையவன் செய்யும் தேவதா வழிபாடுகளும் பித்ரு காரியங்களும் அவனுக்கு அருளை தராது. சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு. குணங்களின் தாக்கம். சனாதன தர்மம் உணவை மூன்று வகையாக பிரிக்கிறது: சாத்வீகம், ராஜசம், தாமசம். மாமிசம் என்பது தாமச மற்றும் ராஜச குணத்தை உடையது. இது மனிதனின் மனதில் கோபத்தையும் மந்தத்தன்மையையும் உருவாக்கும். அருளுடைமைக்குத் தேவையான சத்வ குணம், அதாவது தூய்மை, புலால் உண்பவர்களிடம் நிலைக்காது என்பதை வள்ளுவர் ஆங்கில்லை அருளாட்சி என்கிறார். பொருளும் அருளும். ஒருவன் தன் செல்வத்தை சரியாக நிர்வகிக்கவில்லையென்றால் அவன் வறுமையில் வாடுவான். அதுபோல ஒருவன் தன் உணவு முறையை, அதாவது ஆகார நியமம் ஒழுங்காக பேணவில்லையென்றால் அவன் இதயத்தில் இருக்கும் அருள் வற்றிப் போகும். உள் உணர்வு, அதாவது இன்ட்யூஷன். அருள் என்பது ஒரு மென்மையான உணர்வு. மற்றொரு உயிரை கொன்று தின்னும் வன்முறை அந்த மென்மையான உணர்வை மழுகடித்துவிடும். இதனால் இறைவனின் அருளை பெறும் தகுதியை ஒருவன் இழக்கிறான்.
திருக்குறள் 253. படைக்கலம் கொண்டவர் நெஞ்சம்போல் நன்றூ காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். விளக்கம்: கையில் கொலைக்கருவியை, அதாவது ஆயுதத்தை ஏந்தியிருப்பவனின் மனம் எப்படி இரக்கமில்லாமல் கொலை செய்வதிலேயே முனைப்பாக இருக்குமோ, அதேபோல பிறிதொரு உயிரின் உடலை சுவைப்பவரின் மனமும் அருள் என்னும் நல்வழியில் செல்லாது. ஆயுதம் ஏந்தியவன் மனம் போல ஊன் உண்பவன் மனமும் வன்முறையிலேயே நிலைக்கும். மகாபாரதம் அனுசாசன பர்வம் 115.25. மாம்சம் ந பக்ஷியதி யஹ சர்வதா ச நரோத்தமஹ மாம்சாசனே ஹி ரதானாம் நரானாம் தர்ம நிச்சயஹ. விளக்கம்: எந்த ஒரு மனிதன் மாமிசத்தை உண்பதில்லை என்று உறுதி கொள்கிறானோ அவனே மனிதர்களில் சிறந்தவன். மாமிசம் உண்பதில் ஆர்வம் கொண்டவர்களால் தர்மத்தின் நுட்பமான உண்மைகளை ஒருபோதும் உணர முடியாது. அவர்கள் மனம் வன்முறையிலேயே லயித்திருக்கும். பீஷ்மர் யுதிஷ்டிரனுக்கு போதிக்கும் இந்த அறம் ஆயுதம் ஏந்தியவனின் கடின இதயத்தையே ஊன் உண்பவனுக்கும் ஒப்பிடுகிறது.
மனுஸ்மிருதி 5.48. ந அக்ருத்வா பிராணினாம் ஹிம்சாம் மாம்சம் உத்பத்யதே க்வசித் ந ச பிராணிவதஹ ஸ்வர்க்யஹ தஸ்மான் மாம்சம் விவர்ஜயேத். விளக்கம்: உயிர்களை துன்புறுத்தாமல் மாமிசம் கிடைப்பது சாத்தியமில்லை. உயிர்கொலை செய்வது ஒருபோதும் மேலுலகிற்கு, அதாவது ஸ்வர்க்கத்திற்கு வழிவகுக்காது. எனவே கொலையாளியின் மனப்பாங்கு வராமல் தடுக்க மாமிசத்தை அறவே தவிர்க்க வேண்டும். சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு. மனதின் குணம், அதாவது நேச்சர் ஆஃப் மைண்ட். சனாதன தர்மத்தின்படி நாம் உண்ணும் உணவு நம் மனதின் தன்மையை, அதாவது குணத்தை மாற்றுகிறது. ஆயுதமேந்திய வீரன், அதாவது க்ஷத்ரிய தர்மத்தில் போர்க்களத்திலன்றி எப்படி பிறரை அடிக்கும் எண்ணத்துடனேயே இருப்பானோ, அதே ராஜச மற்றும் தாமச குணம் புலால் உண்பவருக்கும் ஏற்படும். அருள் மற்றும் வன்முறை. அருள் என்பது பூவை போன்ற மென்மையானது. வன்முறை என்பது கல்லினை போன்ற கடினமானது. கொலைக்கருவி ஏந்தியவன் கையில் பூ எப்படி இருக்க முடியாதோ, அதுபோல மாமிசம் உண்ணும் நாவில் அருள் என்னும் சொல் பிறக்காது என்பது வள்ளுவரின் துணிவு. ஆத்ம ஹிம்சை. பிற உயிரை சுவைக்க நினைக்கும்போது ஒருவன் அந்த உயிரின் வேதனையை மறைக்கிறான். இந்த மனநிலை ஒருவனது ஆத்மாவை சுருக்கும், அதாவது நேரோயிங் ஆஃப் சோல். சனாதன தர்மம் சொல்லும் வசுதைவ குடும்பகம் என்ற விரிந்த பார்வைக்கு இத்தகைய குறுகிய மனநிலை எதிரானது.
திருக்குறள் 254. அருள் அல்லது யாதெனில் கொல்லாமை கோரல், பொருள் அல்லது அவ்வூண் தினல். விளக்கம்: அருள் என்றால் என்ன? அது ஓர் உயிரையும் கொல்லாதிருப்பதே ஆகும். அருள் அல்லாதது கொடுமை எது? அது ஓர் உயிரை கொலை செய்வதாகும். அந்த அறமற்ற செயலால் கிடைத்த ஊனை, இறைச்சியை உண்பது என்பது மிகப்பெரிய பாவமாகும். பொருள் அல்லது தகுதியற்ற செயல். மகாபாரதம் அனுசாசன பர்வம் 116.38. அஹிம்சா பரமோ தர்மஹ, அஹிம்சா பரமம் தபஹ, அஹிம்சா பரமம் சத்யம் ததோ தர்மஹ பிரவர்த்ததே. விளக்கம்: அஹிம்சையே மேலான தர்மம், அஹிம்சையே மேலான தவம், அஹிம்சையே மேலான சத்தியம். அதிலிருந்தே மற்ற எல்லா அறங்களும் தோன்றுகின்றன. அருள் என்பதற்கு கொல்லாமைதான் அடிப்படை என்ற வள்ளுவரின் கருத்தை இது ஆணித்தரமாக நிலைநாட்டுகிறது. மனுஸ்மிருதி 5.45. யோ அஹிம்சாகானி பூதானி ஹினஸ்த்யாத்ம சுகேச்சயா ச ஜீவன்ஷ்ச மிருதஷ்சைவ ந க்வசித் சுகமேததே. விளக்கம்: தன்னுடைய இன்பத்திற்காக துன்பம் செய்யாத உயிர்களைக் கொல்பவன் உயிருடன் இருக்கும்போதும் சரி, இறந்த பிறகும் சரி, எக்காலத்திலும் இன்பத்தை அடையமாட்டான். உயிரைக் கொன்று தின்பது பொருள் அல்லாத, பயனற்ற அல்லது தீய செயல் என்பதற்கு இதுவே சான்று. சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு.
அருளின் வரைவிலக்கணம். பொதுவாக அருள் என்பது இரக்கம் காட்டுவது என்று நினைப்போம். ஆனால் வள்ளுவர் அதை இன்னும் ஆழமாக ஓர் உயிரை கொல்லாமல் இருப்பதே அருள் என்று வரையறுக்கிறார். இது சனாதன தர்மம் கூறும் அஹிம்சை என்ற கொள்கையின் நேரடி தமிழ் வடிவம். பாவமும் பலனும். பொருள் அல்லது என்ற சொல்லுக்கு தகுதியற்றது அல்லது பாவம் என்று பொருள். ஒருவன் இறைச்சியை உண்பதால் கிடைக்கும் தற்காலிக உடல் சுகம் அவன் ஈட்டும் பாவத்தோடு ஒப்பிடும்போது பொருட்டாகாது, பயனற்றது என்பதே வள்ளுவம் மற்றும் சனாதன தர்மத்தின் ஒருமித்த கருத்து. தர்மத்தின் அடிப்படை. சனாதன மரபில் தயை என்பது அஹிம்சையிலிருந்தே தொடங்குகிறது. உயிர்களை கொன்றுவிட்டு யாகங்கள் செய்வதோ அல்லது தர்மங்கள் செய்வதோ உண்மையான அருளாகாது என்பதை இக்குறள் தெளிவுபடுத்துகிறது.
திருக்குறள் 255. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. விளக்கம்: உலகில் உயிர்கள் நிலை பெற்று வாழ்வது என்பது அவை ஒன்றையொன்று உண்ணாமல் இருப்பதில்தான் அடங்கியிருக்கிறது. அவ்வாறன்றி பிற உயிரின் ஊனை தின்னும் ஒருவனை நரகமானது விழுங்கிக் கொள்ளுமே தவிர அவனை தப்பிக்க விடுவதற்காக தன் வாயை திறக்கவே திறக்காது. மகாபாரதம் அனுசாசன பர்வம் 115:15. சர்வபூதானி சாத்மவத் யஹ் பஷ்யதி ச தர்மவித் மாம்சாஷி நரகே கோரே பச்யதே யம கிங்கரைஹி. விளக்கம்: எல்லா உயிர்களையும் தன்னைப் போலவே கருதுபவனே தர்மத்தை அறிந்தவன். ஆனால் பிற உயிர்களைக் கொன்று அதன் மாமிசத்தை உண்பவன் பயங்கரமான நரகத்தில் யமதூதர்களால் சித்திரவதை செய்யப்படுவான். நரகம் ஒருவனை விடுவிக்காது என்ற வள்ளுவரின் கருத்தை இது ஆணித்தரமாக விளக்குகிறது. மனுஸ்மிருதி 5:55. மாம்ச பக்ஷயிதா முத்ர யஸ்ய மாம்சம் இஹாத்ம்யஹ ஏதன் மாம்சஸ்ய மாம்சத்வம் பிரவதந்தி மனீஷினஹ. விளக்கம்: மாம்சம் மாம் கூட்டல் சஹ என்ற சொல்லின் பொருளே இவ்வுலகில் எவனுடைய உடலை நான் உண்கிறேனோ அவன் மறு உலகில் என்னை உண்பான் என்பதுதான். இத்தகைய பயங்கரமான கர்மவினைச் சுழற்சியிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்பதை மனுநீதி விளக்குகிறது. சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு. உயிர்நிலை, சாங்டிட்டி ஆஃப் லைஃப். சனாதன தர்மத்தில் ஒவ்வொரு உயிரும் பிரம்மத்தின் அம்சம். உயிர்கள் ஒன்றையொன்று அடித்துக் கொள்ளாமல் தர்மத்தின்படி வாழ்வதே உயிர்நிலை எனப்படும் பிரபஞ்ச ஒழுங்கு, ரிதா. இந்த ஒழுங்கை சிதைத்து ஊன் உண்பவன் பிரபஞ்ச நீதிக்கு எதிராக செயல்படுகிறான்.
அளறு நரகா. வள்ளுவர் அளறு என்று குறிப்பிடுவது ஆழமான சேறு நிறைந்த நரகத்தை குறிக்கும். சனாதன புராணங்களில் சொல்லப்படும் ரௌரவ நரகம் போன்ற இடங்களில் மாமிசம் உண்பவர்கள் தள்ளப்படுவார்கள் என்ற கருத்தோடு இது ஒத்துப்போகிறது. அண்ணாத்தல் செய்யாது என்பது நரகம் அவனை ஒருபோதும் விடுவிக்காது என்ற கர்மவினையின் தீவிரத்தை காட்டுகிறது. பிராணரக்ஷணம். தன் பிராணனை, அதாவது உயிரை வளர்க்க பிறிதொரு பிராணனை பறிப்பது தர்மமல்ல. அஹிம்சையை கடைபிடிப்பதே ஒருவனை உயிருள்ளவனாகவும் தெய்வத்தன்மையுடையவனாகவும் மாற்றுகிறது.
திருக்குறள் 256. திணற்பொருட்டால் கொல்லாது உலக எனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். விளக்கம்: நாங்கள் கொல்லவில்லை, யாரோ கொன்றதைத்தான் வாங்கி உண்கிறோம் என்று சொல்பவர்களுக்கு பதிலடியாக இக்குறள் அமைகிறது. உண்ணும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லாதிருப்பாரானால் விலைப்பொருளுக்காக, அதாவது பணத்திற்காக ஊனை விற்பவர் யாரும் இருக்க மாட்டார்கள். உண்பவன் இருப்பதால்தான் கொல்பவன் இருக்கிறான். மகாபாரதம் அனுசாசன பர்வம் 115:29. ந ஹன்யாத் காச்சித் அத்யான் மனுஷ்யஹ க்ஷுதிதோபி சன் மாம்சாஷி நரகே கோரே பச்யதே யமகிங்கரைஹி. விளக்கம்: உலகில் எவரும் மாமிசத்தை உண்ணவில்லை என்றால் கொல்பவன் என்ற ஒருவனே இருக்க மாட்டான். மனிதன் தன் பசிக்காக கூட மற்றொரு உயிரை கொல்லத் துணிய மாட்டான். எனவே மாமிசத்தை உண்பவனே அந்த பாவத்தின் வேராக இருக்கிறான். பீஷ்மர் தருமருக்கு போதிக்கும் இந்த அறம் வள்ளுவரின் கருத்தோடு அப்படியே ஒத்துப்போகிறது. மனுஸ்மிருதி 5:51. அனுமந்தா விஷசிதா ஹந்தா கிரய விக்ரயி சம்ஸ்கர்த்தா சோபஹர்த்தா ச காதகஷ்சேதி காதகாஹ. விளக்கம்: கொலைக்கு உடன்படுபவன், கொல்பவன், துண்டு போடுபவன், விற்பவன், வாங்குபவன், சமைப்பவன், பரிமாறுபவன், உண்பவன் இவர்கள் அனைவரும் கொலையாளிகளே. இதில் வாங்குபவன் இருப்பதால்தான் மற்ற அனைவரும் அந்த பணியை செய்கிறார்கள் என்பதை மனுநீதி உறுதிப்படுத்துகிறது. சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு. கர்மவினையின் சங்கிலி, கர்மிக் செயின். சனாதன தர்மம் ஒரு செயலின் விளைவை அதன் தொடக்க புள்ளியிலிருந்து கணக்கிடுகிறது. ஒரு கொலையின் நோக்கம் உணவு என்றால் அந்த உணவை உண்பவனே முதல் குற்றவாளி. அவனது தேவையே கொலையை உருவாக்குகிறது. பொருளாதார அறம். விலை பொருட்டாள் என்ற சொல் வள்ளுவரின் மிக முக்கியமானது. லாபத்திற்காக ஒருவன் பாவம் செய்கிறான் என்றால் அந்த லாபத்தை தருபவன் நுகர்வோனே. நுகர்வோர் மாறினால் வணிகம் மாறும் என்ற தார்மீக பொருளாதாரத்தை சனாதன தர்மம் அன்றே போதித்துள்ளது. கூட்டுப் பாவம். ஒரு செயலில் மறைமுகமாக தொடர்பு கொண்டிருந்தாலும் அதன் விளைவில் பங்குண்டு. ஒரு உயிரின் மரணத்தில் உண்பவன் பெறும் பங்கு மிகப்பெரியது. ஏனெனில் அவன் அந்த செயலை தன் சுவைக்காக தூண்டுகிறான்.
திருக்குறள் 257. உண்ணாமை வேண்டும் புலாலால் பிறிதொன்றன் புண்ணது உணர்வார் பெறின். விளக்கம்: இறைச்சி என்பது உண்மையில் என்ன? அது மற்றொரு உயிரின் உடலில் ஏற்பட்ட புண், ஃப்ளெஷ் அல்லது சோர் ஆகும். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் அந்த புண்ணை தின்று தன் உடலை வளர்க்க விரும்ப மாட்டார்கள். எனவே ஊன் என்பது அருவருக்கத்தக்க ஒரு புண் என்று கருதி அதை உண்ணாமல் தவிர்க்க வேண்டும். மகாபாரதம் அனுசாசன பருவம் 115.30. மாம்சம் ந பக்ஷ்யதி யஹ சர்வதா ச நரோத்தமஹ அசுச்சிம் மாம்சம் இத்யேவம் வித்வான் யோ ந அஷ்நாதி சோ அவ்யயஹ. விளக்கம்: மாமிசம் என்பது அசுத்தமானது, அசுச்சிம், மற்றும் அது ஒரு உயிரின் சிதைந்த பாகம் என்பதை உணர்ந்த அறிஞன் அதை தீண்டமாட்டான். அத்தகையவன் அழியாத புகழை பெறுகிறான். மாமிசத்தை அருவருக்கத்தக்க ஒன்றாக பார்க்கும் தன்மையே உயர்ந்த அறிவு என்கிறது பாரதம். மனுஸ்மிருதி 5:49. சமுத்பத்திம் ச மாம்சஸ்ய வதபந்தௌ ச தேஹினாம் பிரசமீக்ஷ்ய நிவர்த்தேத சர்வமாம்சஸ்ய பக்ஷணாத். விளக்கம்: மாமிசம் எவ்வாறு உருவாகிறது என்பதையும், விலங்கின் கருவிலோ அல்லது தசையிலோ உருவாகுவதையும், அதை எடுப்பதற்கு அந்த உயிருக்கு கொடுக்கப்படும் மரண வேதனையையும் ஆராய்ந்து பார்த்தால் எவனும் அதை உண்ண துணிய மாட்டான். இறைச்சியின் தோற்றத்தை அறிந்தால் அதை வெறுக்கத் தோன்றும் என்பது மனுவின் நீதி. சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு. ஆகார சுத்தி, பியூரிட்டி ஆஃப் ஃபுட். சனாதன தர்மம் தூய்மை, சுத்தி என்பதற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறது. புண் அல்லது இறந்த உடலின் பகுதி என்பது தீட்டு, அசுத்தம் என கருதப்படுகிறது. அத்தகைய அசுத்தத்தை உணவாக உட்கொள்வது ஒருவனது மன தூய்மையை கெடுக்கும். பிராணசக்தியின் குறைவு. தாவரங்களில் பிராணசக்தி பசுமையாகவும் நேர்மறையாகவும் இருக்கும். ஆனால் இறைச்சி என்பது சிதைக்கப்பட்ட ஒரு உயிரின் மரண வேதனை மற்றும் பயம் ஆகிய உணர்வுகளுடன் கூடிய அசுத்தமான தசை. இதை உண்பவன் அந்த எதிர்மறை ஆற்றலையா உட்கொள்கிறான். உணர்தல், ரியலைசேஷன். உணர்வார் பெறின் என்று வள்ளுவர் கூறுவது வெறும் அறிவு அல்ல, அது ஒரு ஆழமான உணர்தல், செல்ஃப் ரியலைசேஷன். ஒரு துண்டு இறைச்சியை பார்க்கும்போது அது ஒரு உயிரின் வலி என்று எப்போது ஒருவன் உணர்கிறானோ அப்போது அவன் முழுமையான அருளாளனாகிறான்.
திருக்குறள் 258. செயிரின் தலைபிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைபிரிந்த ஊன். விளக்கம்: குற்றங்களிலிருந்து நீங்கிய தெளிந்த அறிவுடையவர்கள், அதாவது மெய்ஞானிகள், ஓர் உயிரினமிடமிருந்து பிரிக்கப்பட்ட ஊனை, அதாவது இறைச்சியை ஒருபோதும் உண்ணமாட்டார்கள். மயக்கமற்ற அறிவுடையோருக்கு ஊன் உண்ணும் எண்ணம் வராது. மகாபாரதம் அனுசாசன பருவம் 115.26.
யே பஷ்யந்தி மகாத்மானஹ சர்வம் ஆத்மனி சம்ஸ்திதம் ந தே ஹிம்சந்தி பூதானி ஞானசக்ஷு விசோதிதாக. விளக்கம்: எந்த மகாத்மாக்கள் எல்லாவற்றையும் தன் ஆத்மாவாகவே காண்கிறார்களோ, ஞானக்கண் பெற்ற அவர்கள் எந்த ஒரு உயிரையும் துன்புறுத்த மாட்டார்கள். அதன் ஊனை உண்ணவும் மாட்டார்கள். குற்றம் நீங்கிய காட்சியார் என்று வள்ளுவர் சொல்வதை பீஷ்மர் ஞானக்கண் பெற்றவர்கள் என்று குறிப்பிடுகிறார். மனுஸ்மிருதி 5.50. யஹ பந்தனவதௌ க்லேஷான் பிராணினாம் ந சிகிர்ஷதி ச சர்வபூதஹிதே ரதஹ சுகம் அத்யந்தம் அஷ்ணுதே. விளக்கம்: எந்த ஒரு மனிதன் உயிர்களை கட்டுவதிலும் கொல்வதிலும் ஈடுபடாமல் எல்லா உயிர்களின் நலனிலும், அதாவது சர்வபூத ஹிதே ஆர்வம் காட்டுகிறானோ, அவன் அழிவற்ற பேரின்பத்தை அடைகிறான். இத்தகைய தெளிந்த பார்வை கொண்டவனுக்கு புலால் உண்ணும் ஆசை எழாது என்பது மனுவின் கருத்து. சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு. மயக்கமற்ற காட்சி, ஃப்ளாலெஸ் விஷன். சனாதன தர்மத்தில் மாயை அல்லது அக்ஞானம்தான் ஒருவனை பாவம் செய்யத் தூண்டுகிறது. செயிரின் தலை பிரிந்த காட்சி என்பது விவேகம் எனப்படும் பகுத்தறிவை குறிக்கும். இந்த தெளிவு வந்துவிட்டால் தட்டிலிருக்கும் இறைச்சி ஒரு சுவையான உணவு எனத் தோன்றாது. அது ஒரு கொலையின் சாட்சியாகவே தோன்றும். ஆத்ம ஞானம். ஞானிகள் எல்லா உடல்களிலும் உறையும் ஆத்மாவை ஒன்றாக பார்ப்பவர்கள். ஒரு உடலை உணவாக பார்ப்பது தாமசிக பார்வை. அந்த உடலில் உறையும் ஈசனை காண்பது சாத்வீக அல்லது ஞான பார்வை. குற்றமற்ற நிலை, அனகா. பாவங்களின் வேர் அறியாமை. அறியாமை நீங்கிய ஒருவன் பிற உயிரின் வேதனையை தன் வேதனையாக உணர்வான். எனவே அவன் உயிரின் தலை பிரிந்த ஊனை தீண்டமாட்டான்.
திருக்குறள் 259. அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. விளக்கம்: நெய் முதலான பொருள்களை தீயிலே சொரிந்து 1000 வேள்விகளை, அதாவது யாகங்களை செய்வதைக் காட்டிலும் ஓர் உயிரைக் கொன்று அதன் உடலை உண்ணாமல் இருக்கும் விரதம் மிகவும் மேலானது. வெளிப்படையான சடங்குகளை விட அகத்தில் காட்டும் கருணையே உயர்ந்தது. மகாபாரதம் அனுசாசன பர்வம் 115.53. யஸ்வமேத சதேனப்யு யஜேத அனுதினம் நரஹ ந காதேன் மாம்சம் யஷ்சாபி சமௌ தாவ் இதி மே மதிஹி. விளக்கம்: 100 அஸ்வமேத யாகங்களை செய்பவன் அடையும் புண்ணியமும் மாமிசத்தை உண்ணாமல் கருணையோடு வாழ்பவன் அடையும் புண்ணியமும் சமமானது என்று பீஷ்மர் கூறுகிறார். சில இடங்களில் யாகத்தை விடவும் புலால் மறுப்பே உயர்ந்தது என்று போற்றப்படுகிறது. மனுஸ்மிருதி 5.53. வர்ஷே வர்ஷே அஸ்வமேதே ந யோ யஜேத சதம் சமாக மாம்சானி ச ந காதேத் யஸ்தயோஹோ புண்ணியஃபலம் சமம். விளக்கம்: ஒருவன் 100 ஆண்டுகள் வரை ஒவ்வொரு ஆண்டும் அஸ்வமேத யாகத்தை செய்வதால் கிடைக்கும் பலனும், ஒருவன் தன் வாழ்நாள் முழுவதும் மாமிசம் உண்ணாமல் இருப்பதால் கிடைக்கும் பலனும் சமமானதே. சடங்குகளை விட ஒழுக்கமே சிறந்தது என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு. அந்தர்யாகம், இன்டர்னல் சாக்ரிஃபைஸ். சனாதன தர்மத்தில் யாகங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று புறத்தே செய்யும் சடங்குகள், மற்றொன்று அகத்தே செய்யும் ஒழுக்கம். புலால் மறுப்பு என்பது தன் நாவையும் ஆசையையும் தியாகம் செய்யும் ஒரு வகை பிராணயாகம். அஹிம்சை எனும் மகத்தான வேள்வி. அஹிம்சா பரமோ தர்மஹ, அதாவது அஹிம்சையே மிக உயர்ந்த அறம். 1000 யாகங்கள் செய்து தேவர்களை திருப்திப்படுத்துவதை விட ஓர் உயிரை துன்புறுத்தாமல் காப்பது இறைவனுக்கு மிகவும் உகந்தது. பகவத்கீதை 4.33. சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்யதே. அறிவு சார்ந்த தியாகமே பொருள் சார்ந்த தியாகத்தை விட சிறந்தது. இங்கு அறிவு என்பது அனைத்து உயிர்களிலும் உறையும் ஆத்மாவைக் கண்டு அவற்றை துன்புறுத்தாமல் இருப்பது அருள். திருக்குறள் 260. கொல்லான் புலாலை மறுத்தானை எல்லா உயிரும் கைகூப்பும். விளக்கம்: எந்த ஓர் உயிரையும் கொல்லாதவனாகவும் புலால், அதாவது இறைச்சி உண்பதை அறவே தவிர்த்தவனாகவும் இருப்பவனை இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழும். அவன் எல்லா உயிர்களுக்கும் நண்பனாகவும் தெய்வத்திற்கு சமமாகவும் மதிக்கப்படுவான். மகாபாரதம் அனுசாசன பர்வம் 116.20. யதா மாதா யதா தாதோ யதா பந்துஸ் ததா ஹயஹ ஏவம் சர்வஸ்ய லோகஸ்ய விஸ்வாஸ்யோ பவதி ஹ்யயம். விளக்கம்: எவன் ஒருவன் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் அஹிம்சையை கடைபிடிக்கிறானோ அவனை தாய், தந்தை மற்றும் உற்றார் உறவினரைப் போல எல்லா உயிர்களும் நம்பும். காட்டில் வாழும் விலங்குகள் கூட அவனைக் கண்டு அஞ்சாது, மாறாக அவனிடம் அன்பு காட்டும். பீஷ்மர் கூறும் இந்த விஸ்வாசம், அதாவது நம்பிக்கைதான் வள்ளுவர் சொல்லும் கை கூப்புதல். மனுஸ்மிருதி 5.56. ந மாம்சபக்ஷணே தோஷோ ந மத்யே ந ச மைதுனே பிரவ்ருத்திரேஷா பூதானாம் நிவ்ருத்திஸ்து மகாபலா. விளக்கம்: உண்ணுதல், பருகுதல் போன்றவை உயிர்களின் இயற்கை இச்சையாக இருக்கலாம். ஆனால் அவற்றிலிருந்து விலகி, அதாவது நிவ்ருத்தி, குறிப்பாக புலால் உண்ணாமல் இருப்பவன் அடையும் பலன் மிக பெரியது. அத்தகையவன் எல்லா உயிர்களாலும் போற்றப்படும் ஒரு சித்தன் அல்லது ரிஷி நிலையை அடைகிறான். சனாதன தர்மத்துடன் ஒப்பீடு.
சர்வபூத ஹிருதய, ஃப்ரெண்ட் ஆஃப் ஆல் பீயிங்ஸ். சனாதன தர்மத்தில் ஒருவன் சந்நியாசம் அல்லது உயர்ந்த ஆன்மீக நிலையை அடையும் போது அவன் அபய தட்சிணை வழங்குகிறான். அதாவது என்னால் எந்த உயிருக்கும் இனி அச்சமில்லை என்று உறுதி கூறுகிறான். அத்தகையவனை பார்த்தால் புலி கூட பகை மறந்து அன்பால் கைகூப்பும் என்பது யோக சாஸ்திரம். தெய்வீக நிலை. கைகூப்பும் என்ற சொல் பொதுவாக தெய்வங்களுக்கு மட்டுமே உரியது. ஆனால் புலால் மறுப்பவன் எல்லா உயிர்களிடமும் ஈசனை காண்பதால் ஈசனே அவன் வடிவில் இருப்பதாக கருதி மற்ற உயிர்கள் அவனை வணங்குகின்றன. அஹிம்சையின் வெற்றி. அஹிம்சையில் நிலை பெற்ற ஒருவன் முன் பகைமை மறைந்துவிடும். அஹிம்சா பிரதிஷ்டாயாம் தத் சந்நிதௌ வைரத்யாகஹ யோகசூத்திரம் 2.35. இந்த வைர தியாகம்தான் எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழும் நிலைக்கு அடிப்படை.
திருக்குறளின் புலால் மறுப்பு அதிகாரம் சனாதன தர்மத்தின் மிக உயரிய விழுமியமான அஹிம்சா மற்றும் ஜீவகாருண்யம் ஆகியவற்றின் சாரமாக திகழ்கிறது. வெறும் உணவுப் பழக்கம் என்பதைக் கடந்து ஒருவனது ஆன்மீக தகுதி மற்றும் மனத் தூய்மையை இத்தலைப்பு எவ்வாறு தீர்மானிக்கிறது என்பதை விளக்கும் கட்டுரை இதோ. புலால் மறுப்பு, அஹிம்சை எனும் ஆன்மீக புரட்சி. சனாதன தர்மத்தின் முதுகெலும்பாக திகழ்வது அஹிம்சா பரமோ தர்மஹா, அஹிம்சையே மேலான அறம் என்னும் கொள்கை. வள்ளுவர் இந்த புலால் மறுப்பு அதிகாரத்தை அருளுடைமைக்கு அடுத்ததாக வைத்திருப்பதன் மூலம் கருணையின் முதல் அடையாளமே உயிர்க்கொலையை தவிர்ப்பதுதான் என்பதை நிலைநாட்டுகிறார். 1. அஹிம்சை தர்மத்தின் உச்சம். சனாதன தர்மம் உயிர்களை துன்புறுத்துவதை ஒருபோதும் தர்மமாக ஏற்பதில்லை. வள்ளுவர் அருள் அல்லது யாதெனில் கொல்லாமை என்று கூறுவது மனுஸ்மிருதி மற்றும் மகாபாரதத்தின் அஹிம்சை தத்துவத்தோடு முழுமையாக பொருந்துகிறது. ஒருவன் தன் நாவிற்காக ஓர் உயிரை பலி கொடுப்பது அவன் ஆன்மீக பாதையிலிருந்து விலகிவிட்டதையே காட்டுகிறது. 2. குணமாற்றம், த சைக்காலஜி ஆஃப் குணாஸ். சனாதன தர்மம் உணவை சாத்வீகம், ராஜசம், தாமசம் என மூன்றாக பிரிக்கிறது. இறைச்சி என்பது தாமச உணவாகும். இது ஒருவனது மனதில் மயக்கத்தையும் அறியாமையையும் வன்முறையையும், அதாவது எக்ரெஷனையும் வளர்க்கும். வள்ளுவர் இதை ஆயுதமேந்தியவனின் கடின இதயம் என்றும் மயங்கிய காட்சி என்றும் குறிப்பிடுகிறார். மெய்ஞானத்தை பெற விரும்பும் ஒருவனுக்கு சத்வகுணம் அவசியம். அதற்கு புலால் மறுப்பு மிக முக்கியம்.
3. கர்ம விதியும் மாம்ச தத்துவமும். சனாதன தர்மத்தின் அடிப்படை விதியான கர்ம வினை, law of action and reaction, புலால் உண்பவனுக்கு மிக கடுமையானது. மாம்ச என்ற சொல்லின் பொருளே இன்று நான் எவனை உண்கிறேனோ நாளை அவன் என்னை உண்பான் என்பதாகும். வள்ளுவர் இதை அலறு நரகம் ஒருவனை விடாமல் பற்றிக் கொள்ளும் என்று எச்சரிக்கிறார். மேலும் கொல்பவன் ஒருவன் இருப்பதற்குக் காரணமே உண்பவன்தான் என்று கூறுவதன் மூலம் கூட்டுப் பாவத்தின் கலெக்டிவ் கர்மா இன் தீவிரத்தை வள்ளுவர் விளக்குகிறார்.
4. சடங்குகளை விட உயர்ந்த ஒழுக்கம். வேத காலத்தில் யாகங்களில் சில விலங்குகள் பலியிடப்பட்டதை சிலர் சுட்டிக்காட்டினாலும், சனாதன தர்மத்தின் உயர்ந்த நிலையான வேதாந்தம் அத்தகைய சடங்குகளை விட அகசுத்தியே மேலானது என்கிறது. வள்ளுவர் 1000 வேள்விகளை விட ஓர் உயிர் கொல்லாமல் ஊன் உண்ணாதிருப்பது சிறந்தது என்று கூறுவது பகவத்கீதை மற்றும் உபநிடதங்கள் போற்றும் அந்தர்யாகம், உள்மனத் தியாகம் என்னும் உயர்ந்த கருத்தின் எதிரொலியாகும்.
5. சர்வபூதஹிதம், யூனிவர்சல் ஃப்ரெண்ட்ஷிப். சனாதன தர்மத்தின் இலட்சிய மனிதன் சர்வபூத ஹிதே ரதா, அதாவது எல்லா உயிர்களின் நலனையும் விரும்புபவன். அத்தகையவன் ஒரு சித்தனாக அல்லது ரிஷியாக மதிக்கப்படுகிறான். எல்லா உயிரும் கைகூப்பும் குறள் 260 என்ற இறுதிக் குறள் அஹிம்சையை கடைபிடிப்பவன் இந்த இயற்கையின் மீதே அதிகாரம் செலுத்தும் ஆற்றலை பெறுகிறான் என்ற யோக சாஸ்திர உண்மையை உறுதிப்படுத்துகிறது. முடிவுரை. திருக்குறளின் புலால் மறுப்பு அதிகாரம் சனாதன தர்மத்தின் இரக்கம் மற்றும் ஒற்றுமை, ஒன்னஸ் என்னும் தத்துவங்களை நடைமுறைப்படுத்துகிறது. ஊன் உண்ணாமை என்பது ஒரு உணவு முறை அல்ல, அது உலகிலுள்ள அனைத்து உயிர்களோடும் நாம் செய்து கொள்ளும் ஒரு சமாதான ஒப்பந்தம். பிற உயிரின் புண்ணை தின்ன மறுப்பவனே தன் ஆன்மாவின் ஒளியை தரிசிக்கும் தகுதியை பெறுகிறான் என்பதே வள்ளுவம் காட்டும் சனாதன பாதை. ஏஐ உதவியுடன் தொகுத்து வழங்குவது சுவாமி வித்யானந்தா, கன்னியாகுமரி. வாட்ஸ்அப் குழுவில் இணைய 9789374109.